அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முட்டையை வைத்து ஒரு அட்டகாசமான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானவை நாலு மீடியமான வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய சைஸாக தக்காளி, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த மிஷின் கொடுத்துரும். இந்த இது மிஷின்ன்றது வந்து இது வந்து எனக்கு ஃபாரின்லேருந்து வந்தது. இப்போ வந்து ஒவ்வொரு பட்டன் இதுக்கு கொடுத்துருக்கோம். அந்த பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறதை பொறுத்து அது வந்து கட் பண்ணி கொடுக்கும். எந்த அளவுக்கு கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி கொடுக்கும். இது மிக்சி ஜார் மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நான் பொடிசாக கட் பண்ணினேன், அதனால் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா பொடிசாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரெசிபியை செய்துடுவோம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கட் பண்ணி கொடுத்துருக்கிறது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். மூணு முட்டை எடுத்திருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு ஆம்லேட் மாதிரி ஊற்றுங்க. ஆம்லேட் மாதிரி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மொருவலெல்லாம் வந்து பெரட்டி பெரட்டி போடக்கூடாது. இது சாஃப்டாக தான் இருக்குன்னு நல்லா கலக்கி விட்டு இது வந்து கலந்து விடணும் இந்த முட்டையை. இது வந்து இப்போ ஊற்றிட்டு நம்ம வந்து இதை கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு நான் எப்படி கலக்கிறேனோ அந்த அளவுக்கு வந்து கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து சாஃப்டாக வந்து இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கலக்கி விடுங்க. கொஞ்சம் பெரிய துண்டாக இருந்தால் கொஞ்சம் கொத்தி விடலாம், ஆனால் தூள் தூளாக கொத்தக்கூடாது. இது வந்து பார்த்து பக்குவமாக வந்து இதை வந்து கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்குன்னு, ரொம்ப பெரிய துண்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பொடிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் வந்து ரெசிபியில் காட்டுற மாதிரி செய்துக்கங்க. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் இதை நல்லா கலந்து விட்டு ரொம்ப மொருவலாகவும் விடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு முழுமையாக எனது வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அடுத்தது கடாய் வந்து நான் அதே கடாயை வைத்து ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு இப்போ பொடிசாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்குன்னு, அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரணும். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அடுத்தது மசாலா வந்து சேர்த்துருவோம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் அரைச்ச மசாலா வந்து கசகசா, காய்ந்த மிளகாய், பட்டை, கிராம்பு எல்லாமே போட்ட மசாலா வந்து ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நீங்கள் வந்து கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதிகமாகிடக்கூடாது. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கலக்கி விடுன்னு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்து பாருங்கள். சாதத்தோடையும் சப்பாத்தி, தோசைக்கு, இட்லி, தோசை, பரோட்டாக்கெலாம் சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் ஒரு கா கப்புக்கு கம்மியாக வாட்ரு சேர்த்துப்போம். வாட்ரு சேர்த்தா தான் இது இந்த வெங்காயம் தக்காளிலாம் வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குன்னு இப்போ நல்லா வெந்து வெங்காயம் தக்காளிலாம் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கலந்து விட்டுக்குன்னு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து முட்டையை சேர்த்துப்போம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். இந்த அளவுக்கு இருக்கணும் இந்த முட்டை. இந்த முட்டை வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட. இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க. அதுக்கு அதிகமாக ஆகிடக்கூடாது. அதிகமாக ஆனால் ரொம்ப புளிப்பு தன்மையாக போயிடும். அதனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸு நம்ம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்தது வந்து மல்லித்தழை மேலே போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதக்கி விட்டு கலந்து விட்டுட்டு மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். செய்து பாருங்கள். அனைவருக்கும் இது பிடித்தமான ரெசிபி, சூப்பராக இருக்கும். ஒரு முறை செய்யுங்க, மறுமுறையும் இது நம்ம வந்து செய்து கொடுப்போம். அதே மாதிரி அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.